அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. உடல் எடையை குறைப்பதற்காக முயற்சி செய்வது இஸ்லாத்தின் பார்வையில் தவறு என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு சகோதரி கேட்கிறார். சமீப காலமாக உடல் எடை குறைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு உடற்பயிற்சிகள் செய்வதையும் உணவு கட்டுப்பாட்டு நடைமுறைகளை கடைபிடிப்பதையும் அதிகமான சகோதர சகோதரிகளிடம் பார்க்க முடிகிறது. இவ்வாறு செய்வது மார்க்கத்தின் அடிப்படையில் தவறு. ஏனெனில் உடல் எடையை குறைப்பதற்கான எந்த ஒரு வழிமுறையையும் இஸ்லாம் சொல்லித்தரவில்லை. இஸ்லாம் சொல்லித்தராத காரியங்களை செய்வது பித்அத் என்றெல்லாம் சமீப காலமாக பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இது குறித்து மார்க்கத்தின் பார்வை என்ன என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஒரு செயலை அல்லாஹுடைய திருப்தியை நாடி செய்கிறேன், இதனால் எனக்கு மறுமையில் நன்மை கிடைக்கும் என்ற நோக்கத்தில் செய்வாரேயானால் அந்த செயலுக்கு குர்ஆனிலோ அல்லது ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலோ சான்று இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அது தவிர வணக்க வழிபாடுகள் அல்லாத பொதுவான மற்ற செயல்களை மார்க்கத்தோடு சம்பந்தப்படுத்தி இது சரி, இது தவறு, இது ஹலால், இது ஹராம், இது பிதஅத், இது சுன்னத் என்றெல்லாம் சொல்லுவதற்கு மார்க்கத்தில் எந்த வழிகாட்டலும் இல்லை. அந்த வரிசையில் உடல் எடையை குறைப்பதற்காக ஒருவர் முயற்சி செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இவ்வாறு செய்வது மறுமையில் எனக்கு நன்மையை பெற்றுத்தரும் என்ற நோக்கத்தில் செய்யவில்லை. இது ஒரு நபி வழி, இதை செய்வது அல்லாஹ்விடம் நமக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தும் என்ற நோக்கத்தில் செய்வதில்லை. அப்படி இருக்க உடல் எடையை குறைப்பதற்காக முயற்சி செய்வது மார்க்க ரீதியாக தவறு என்று கூறுவது இஸ்லாத்தை பற்றிய போதுமான ஞானம் இல்லை என்பதற்கு அடையாளமாக இருக்கிறதே தவிர, ஒருவர் தன் உடல் எடையை குறைத்து தன் உடலை அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்தால் மார்க்க ரீதியாக அதற்கு எந்த தடையும் இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால், வீர விளையாட்டுகளில் ஈடுபடுவது, உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பது இவற்றிற்கெல்லாம் மார்க்க ரீதியாக ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது என்பதை ஹதீசுகளில் பார்க்கிறோம். தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்வதெல்லாம் மார்க்கத்தில் ஆர்வமூட்டப்பட்ட காரியங்கள். எனவே ஒருவர் தன் உடல் எடையை குறைப்பதற்கு தாராளமாக முயற்சி செய்யலாம். இதுவே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.